மாசத்துல ஒரு தடவை உண்ணா நோன்பு இருந்து பாருங்க, அப்புறம் எல்லா மாசத்துல ஒரு நாளும் இத ஃபாலோ பண்ணுவீங்க. பொதுவாக உடல் உறுப்புகள் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் எடுக்கும் பெரும்பாலானவர்கள் வாரத்தில் ஒரு நாள் உண்ணாவிரதம் இருக்க வேண்டும் என முன்னோர்கள் சொல்வார்கள். நம் உடலில் உள்ள உயிர் ஆற்றல் பல்வேறு வழிகளில் நம்மால் வீணடிக்கப்படுகிறது. அதை காக்கவும் நம் உடலில் அதிகப்படியாக தேங்கியிருக்கும் கழிவுகளை அகற்றி உயிராற்றலை பெருக்கி உடல் மற்றும் மன ஆரோக்கியத்துடன் நாம் உயிர் வாழும் காலத்தை நீட்டிக்கவும் உயிராற்றலை பெருக்கவும் உள்ள பல்வேறு வழிமுறைகளில் உண்ணாவிரதம் ஒரு மிகச்சிறந்த வழியாகும். உண்ணாவிரதத்திற்கு என சில நெறிமுறைகள் உண்டு. அதன்படி உண்ணாவிரதம் இருந்தால்தான் நாம் அதன் முழு பலனையும் பெற முடியும். இங்கு ஒரு நாள் என்பதை சாதாரணமாக நாம் அனைவரும் கடைபிடிக்கும் காலை முதல் மாலை வரை உணவை தவிர்த்தல் என்பது ஒட்டியே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆயினும் நம் இந்து தர்மத்தில் ஒரு நாள் என்பது காலை சூரிய உதயத்தில் தொடங்கி மறுநாள் காலை சூரிய உதயம் வரை என்பதுதான். இங்கு இதை நாம் நினைவில் கொள்வது மிகவும் சிறந்தது. உண்ணாவிரதம் என்பதில் உலர் உண்ணா நோன்பு, நீர் உண்ணா நோன்பு, சாறு உண்ணா நோன்பு என சில வகைகள் இருக்கிறது. ஒரு நாள் உண்ணாவிரதம் இருப்பவர்கள் விரதத்திற்கு முன் இரவு பழங்களை உண்டு மறுநாள் காலை எனிமா எடுத்து மலக்குடலின் கழிவுகளை முற்றிலும் நீக்கி உண்ணா நோன்பை நாம் தொடங்க வேண்டும். உண்ணாவிரத காலத்தில் அதிக உடல் உழைப்பு, பேச்சு, செல்போன், தொலைக்காட்சி உட்பட அனைத்தையும் நிறுத்தி உடலுக்கும் மனதிற்கும் முழு ஓய்வாக இருக்க வேண்டும். உண்ணா நோன்பை தொடங்கிவிட்டோம், அதனை எப்படி முடிக்க வேண்டும் என்பதற்கான வழிமுறைகள் உண்டா என்றால் அதற்கும் வழிமுறைகள் இருக்கிறது. பொதுவாக உண்ணாவிரதத்தை நாம் எளிதில் தொடங்கிவிடலாம். ஆனால் அதனை முடிக்கும் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் கவனத்துடன் இருக்க வேண்டும். அதாவது பொறுமை மிகவும் முக்கியமான விஷயமாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் நாம் உண்ணாவிரதம் இருந்ததற்கான பலன் நமக்கு கிடைக்காமல் வீணாகிவிடும். நாம் சாப்பிடுவதை நிறுத்திய உடன் உயிர் ஆற்றல் நம் உடலில் உள்ள கழிவுகளை சிறுநீரகம், தோல், மலக்குடல், மூக்கு போன்ற உறுப்புகளின் வழியே வெளியேற்றுகிறது. தொடர் உண்ணாவிரதம் தொடங்கி இருபத்தோரு நாட்கள் கழித்தும் நாம் உண்ட ரசாயன மருந்துகளை நம் உடல் சிறுநீர் வழியாக வெளியேற்றுவதை ஒரு ஆய்வே நிரூபித்திருக்கிறது. எனவே உண்ணா நோன்பு மாதம் ஒரு முறை இருப்பது சிறந்தது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.